வுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா இருபத்தி ஐந்து ஒன்பது அக்காலத்துலே இதோ இவரே நம்முடைய தேவன் இவருக்காக காத்திருந்தோம் இவர் நம்மைப்பார் இவரே கத்தர் இவருக்காக காத்திருந்தோம் இவருடைய மகிழ்வோம் என்று சொல்லப்படும் கத்தருக்கு அவர் ஒருபோதும் கலங்க விடமாட்டார் கத்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் அவர் வெட்கப்பட விடமாட்டார் கத்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இங்க ரெண்டு ஆசீர்வாதம் சொல்லப்படுகிறது ஒன்று ரட்சிப்பு இறங்கி வருகிறது பாதுகாப்பு இறங்கி வருகிறது ஒரு காப்பாற்றுகிற சூழ்நிலை வருகிறது ஒரு மீட்பர் இறங்கி வருகிறார் ஒருவேளை ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்ன செய்வேன் என்று பிள்ளைகளை குறித்தோ எதிர்காலத்தை குறித்தோ உங்களை குறித்தோ கலங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா உங்களை காப்பாற்றுகிறவராக வருகிறார் இரண்டாவது அமேன் கத்தருக்கு காத்திருந்து அவர் சமூகத்தில் வடித்த கண்ணீருக்கு ஒரு கழிகூறுதல் உண்டாக போகிறது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது உங்கள் துன்பம் இன்பமாய் மாறப்போகிறது ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாள் நிச்சயமாய் கம்பீரிக்கிற நல்ல ஆசீர்வாதமான நாளாய் கற்ற உங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார் ஒன்றே ஒன்றே சொல்லுங்கள் உங்களுக்கு காத்திருப்போம் அனுபவ உங்க சமூகத்துல காத்திருப்போம் அன்புரே உங்க ஆலயத்துல காத்திருப்போம் அண்டுபுரே அற்புதங்களை ஆண்டவர் செய்வார் ஜெபிப்போம் இப்பொழுதும் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ரட்சிப்புக்காக ஸ்தோத்திரம் களி கூறுதலுக்காக ஸ்தோத்திரம் கண்ணீரோடும் புலம்பலோடும் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இப்போவே ஒரு சந்தோஷம் இப்போவே ஒரு ஆனந்தம் உண்டாகிறதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்